ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லோருக்கும் என்னோட ஆசீர்வாதம் அனுகிரகம். இன்று நாம் பேச போகிற விஷயம் ஸ்ரீ Vaigai Vishwakarma ட்ரஸ்ட் அதோட சில பணிகளை எல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை நாம் மக்களிடம் செல்ல வேண்டும். அப்போ அவங்க என்னெல்லாம் பணிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்கன்னு நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். குழந்தைகளுக்கு படிப்புக்கு வேண்டியான உதவிகள் செய்கிறாங்க, மருத்துவ உதவி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதுபோல் தை தை மாதத்தில் தைப்பூசம் விழாவில் முருகனுக்கு வேண்டி பிரார்த்தனை செய்து தைப்பூசம் விழாவை நன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எல்லா வருஷம் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கணும்னா, மக்களுக்கு வந்து நாம் நிறைய விஷயங்களை வந்து நாம் கொடுக்க கொடுக்க தான் நம்ம சமூகம் வளரும். அப்போ சமூகம் வளரணும் அப்படின்னா ஒரு ஆளை ஒரு ஒரு ஆளால் மட்டும் ஒரு சமூகத்தை மேல் நோக்கி கொண்டு வர முடியாது. அதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து வேலை பார்க்க வேண்டும். அப்போ எப்போ நாம் அனைவரும் ஒன்று சேருகிறோமோ அப்போதான் அந்த நிகழ்வானது சிறப்பாகும். அதை தான் இந்த Vaigai அறக்கட்டளை வந்து செய்து கொண்டிருக்கிறது. தாமோதரனும் ஐயாவும் அவங்க குழுவும் சேர்ந்து இந்த பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அனைவரும் இந்த பணிகளை பார்த்து அதை எல்லோரும் சேர்ந்து வழி நடத்த வேண்டும். நாம் எப்படி ஒற்றுமையாக சில விஷயங்களை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு விஷயம் வளர்ந்து நாலு பேருக்கு மேல் நோக்கி வரும், அதை கொண்டு சேர்க்க முடியும். அதனால ஐகை வர Vaigai அறக்கட்டளை ஆனது மிக சீரும் சிறப்புமாக வளர்ந்து வர்றதுக்கு வேண்டி என்னோட ஆசீர்வாதம் அனுகிரகம். ஹரி ஓம்.